உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆழ்மையான ஆகர்ஷண சக்தி படைத்தவரும் முழுமையான முப்பரிமாண யோகம் கொண்டவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் கொண்டவரும் எங்கும் முதன்மை எதிலும் முதன்மை பெற்ற ராஜ யோகம் பெற்ற ராஜ வள்ளல் பரம்பரை உயர்த்த சிம்மத்து உதித்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த 5 வருட காலங்களில், அதுவும் 2.5 வருட காலங்களில் உங்களில் சொல்லொன்னா துயரம் ஏற்பட்டு சனியால் நீங்கள் நிந்தை அவமானம் வெட்கங்கள் ஏற்பட்டதெல்லாம் இன்னும் 72 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. பிரியமான சகோதர சகோதரர்களே, அதாவது ஆறுக்குடிய ரணருண ரோகஸ்தானபதி சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் அவர் கும்பத்தில் உட்கார்ந்து கொண்டு 2.5 வருட காலம் 30 மாத காலங்களில் இந்த சிம்ம ராசியை கலங்கடித்தது மட்டுமில்லாமல் வாழ்க்கையில் அவமான நிந்தை கெட்ட பெயர்களை ஏற்படுத்தி கொண்டது மட்டுமில்லாமல் பலரால் இவர்கள் கேலி கூத்தாய் பேசும் அளவுக்கு கேலி கூத்தாகும் மிக பெரும் நபரால் தள்ளப்பட்டார்கள். இதற்கெல்லாம் காரணம் மந்தன். எவ்வளவுதான் சூரிய பகவான் ஒளி நிலையாக இருந்தாலும் இருள் என்ற மந்தன் பாவி, கொடும் பாவி இந்த சனீஸ்வர பகவான் கும்பத்திலிருந்து கொண்டு நேருக்கு நேராக இவர் 180 டிகிரியில் பார்வையில் இந்த ஆட்சி பெற்ற சூரிய பகவானை பார்க்கும்போது சூரிய பகவானுடைய பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாம் இழந்து இவர் 2.5 வருட காலங்களில் அடுத்தவர் காரி துப்பும் அளவுக்கு கலங்கடிக்கப்பட்டு அவமானங்கள் சந்திக்கப்பட்டு நிந்தைகள் பட்டதெல்லாம் வாழ்க்கையில் முடிவுக்கு வந்துவிட்டன. உங்களுக்கு இது ஒரு தீர்வு வருவதற்கு இன்னும் 72 மணி நேரங்கள் காத்திருக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரர்கள், வரும் சனிக்கிழமை திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனீஸ்வர பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய மூன்று பணக்கிரகங்களும் சிம்மமனைக்கு எட்டாவது வீடான பணபரஸ்தானம் என்று அழைக்கப்படும். எப்பொழுதுமே குரு பகவான் சிம்மத்திற்கு ராஜ யோகாதிபதி. யோகாதிபதி வீட்டில், அதுவும் பணபரஸ்தானத வீட்டில் சனி பகவான் உட்கார்ந்துவது மிகவும் தனயோகம். ஏனெனில் அவர் ஆறுக்கூடியவர். ரண ருண ரோகஸ்தானாதிபதி. கெட்டவன் கெட்டிலே கிட்டிடும் ராஜயோகம் என்ற விதிமுறை பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் எட்டாமிடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்திற்கு பணபரஸ்தானம் வீடு. 3க்கு 10 சுக்கிர பகவான் உச்சம் பெறும் வீடு. அப்படியே புதன் பகவான் நீச்சம் பெறும் வீடு. அப்படிப்பட்ட ஆரோக்கியமான அசுர வளர்ச்சிப்பட்ட மறைமுக வருமானத்தை, புதைபொருள் வருமானத்தை, லாட்ரி வருமானத்தை, உயில் வருமானத்தை, கிரிப்டோ கரன்சி வருமானத்தை, ஏன் எண்ணிலடங்காத புறத்து வைக்கப்பட்ட வருமானத்தை ஒரு மனிதருக்கு நிரூபிக்கக்கூடிய இடம்தான் காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் மீனராசி. அந்த மீனராசி சிம்மராசிக்கு எட்டாவதாக வருவது தான் மிகவும் மிகப்பெரிய தனக்கார பணக்கார ராஜயோகம். இப்படி ஒரு நிகழ்வு நடப்பது 46 வருடத்துக்கு வரும் சகோதர சொல்லி, அதுவும் அந்த வரும் சனிக்கிழமை வரும் அமாவாசையில் வருவதுதான் மிக சிறப்பு. அமாவாசையில் சிம்மராசிக்காரர்கள் இந்த தரசமான சக்தி, ஆதன சக்தியை சிவபெருமான அருளும் சக்தி தெய்வ அருளும் நிறைய பெற்றவர்கள். இவர்களுக்கு வருட சனிக்கிழமை 29ஆம் தேதி சுக்கிரன் சனி ராகுடு சூரியனும் சந்திரன் சேர்ந்து அமாவாசை யோகத்தில் அன்று இவர்களுக்கு அது வருவதுதான் மிக பெரும் தனயோகம், பணயோகம், பணக்கார யோகம். அந்த அமாவாசை யோகத்தில் வருவதுதான் இந்த சனி பயிற்சி மிக பெரும் விசேஷ தனயோகம். இப்படி ஒரு நிகழ்வு வருவது 196 வருடத்துக்கு ஒரு முறை வரும். சகோதர சகோதரிகளே, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல், எல்லளவும் சந்தேகப்படாமல் அவன் சூரிய சிவ சூரியனாரை நீங்கள் நன்கு வழிபட வேண்டும். அவர் உங்கள் வாழ்க்கையில் எல்லா சிக்கல்களுக்கும் ஒரு தீர்வை கொடுத்து விடுவார். சனி பெயர்ச்சிக்கு மறுநாள் முடிந்தால் 30ஆம் தேதி ஞாயிறு காலை முடிஞ்சால் சிவசூரியனார் ஆலயம் கும்பகோணம் ஆடுதுறை அருகில் சென்று வரலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே சூரிய பகவான் படத்தை வைத்து சூரிய நமஸ்காரம் செய்து சூரியனை மனதார துதித்து வணங்கி வரும்போது யோகம் இன்னும் விரித்தடையும். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவகிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் பரந்தரும் கதிரவா போற்றி போற்றி.
என்று நீங்கள் உங்கள் ஆளுமை சக்திப்படுத்த உங்கள் ராசியின் அதிபதியான சூரிய பகவானை நீங்கள் தினந்தோறும் பாட்டா பாடலாம். முடியாதவர்கள் வாரம் ஒரு தடவை ஞாயிறு தோறும் காலை 6 to 7 சூரிய ஹோரையில் சிவசூரியனரை வழிபடும் வார வாரம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றிமே வெற்றி மதவுகள் தேடிக்கொண்டு வரும். உங்களை சூழ்ந்துள்ள தீய சக்தியின் அருள்கள் இல்லாமல் போய்விடும். பிரியமான சகோதரர்களே, இப்படிப்பட்ட பானுமைந்தன் பணபரஸ்தானம் 8ஆம் இடத்தில் வருவது விசேஷ தனயோகம், பணகயோகம், பணக்கார யோகம். இப்படி நிகழ்வு வருவதெல்லாம் உங்களுக்கு யோகத்தை தரதான் சனி இந்த இடத்தில் வருகின்றார். இன்னும் ஒரு 72 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கை ஏழளவும் சந்தேகம் இல்லாமல் அனைவரும் பாராட்டக்கூடிய, ஏன் அனைவரும் போற்றக்கூடிய, ஏன் ஊரே வியந்து பார்க்கும் உன்னதமான ராஜயோகம், கோடீஸ்வர தனயோகம் சிம்மத்திற்கு கிடைக்கப் போகின்றது. பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரம்பாதலுமதையும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம். ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய குடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழே நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய அருமையான அந்த கூற்றுப்படி சிம்மராசினர் இந்த 2025, 26, 27 மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தில் திகைக்கப்பட்டு அனைவரும் பாராட்டக்கூடிய ஊரே வியக்கும் செல்வாக்கு யோகத்தில் அடையப்போவது நிதர்சனமான உண்மை. இது இவர் செய்த புண்ணியம் என்றே சொல்லலாம். ஏனெனில் நான் மீண்டும் மீண்டும் பல வீடியோக்கள் கூடியிருக்கிறேன். சிம்மத்தில் ஒரு குழந்தை அவதாரம் எடுப்பது அது அவ்வளவு முக்கியமான எளிமையான காரியம் அல்ல. முற்புறவியின் கர்மாவின் காரணமாகவும் இவர்கள் குலதெய்வத்தின் அனுக்கிரகத்தின் காரணத்தில் ஒரு முற்புறவி செய்த நல்ல அனுக்கிரகத்தின் காரணமாக ஒரு கர்மாவின் காரணமாக தான் ஒரு கரு இந்த பிறவியில் சிம்மத்தில் உதிக்கின்றது. அது அந்த வகையில் இவர்கள் யோகம் பண்ணப்பட்டவர்கள், பாக்கியம் பண்ணப்பட்டவர்கள் என்றே நான் சொல்லலாம். அந்த வகையில் சிம்மத்தினர் மிகவும் யோகசாலிகளாகவும் பாக்கியசாலிகளாகவும் இருக்கின்றார்கள். இது இவர்கள் செய்த பூர்வ புண்ணிய யோக பலன் என்றே நாம் கூற வேண்டும். பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த சனி பகவான் பணபரஸ்தானம் என்ற 8ஆம் வீட்டில் வந்து அவருடைய மூன்றாம் பார்வையாக 10ஆம் இடம் என்று சொல்லிய ரிஷபமனையை 2.5 வருட காலம் பார்க்கும்போது 2.5 வருட காலங்களில் பணம், பதவி யோகம், செல்வாக்கு யோகம், ஏன் சிலருக்கு அரசியலில் நிரந்தரமான அரசியலில் பதவி யோகத்தையும் மந்திரி யோகத்தையும் ராஜாங்க விஸ்தார பதவி யோகத்தையும் சனி பகவான் கொடுப்பது நிதர்சனம். ஏனெனில் சனி கொடுப்ப எவர் தடுப்பார்? 30 வருடம் வாழ்ந்தவரும் இல்லை, 30 வருடம் வீழ்ந்தவரும் இல்லை என்ற வேத வாக்குப்படி சனீஸ்வரபா உங்களுக்கு கொடுத்து கட்டுக்கட்டான சொத்து சுகத்தை கொடுத்து அளவுக்கு அதிகமான செல்வாக்கு யோகத்தை கொடுத்து அனைவரும் பாராட்டக்கூடிய போற்றக்கூடிய விதமிஞ்சிய செல்வாக்கத்தை சனி பகவான் தருவதே நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட பகவானும் இந்த சனீஸ்வர பகவானே உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் சென்று சொல்லி கன்னியாமனையையும் பார்க்கின்றார். இதனால் மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. ஏன் சில பல தலைமுறைக்கும் பல தலைமுறை என்ன, ஏழு ஏழு தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை இந்த 2.5 வருட காலங்களை சேர்த்து அனைவரும் அசத்தக்கூடிய, ஏன் உலகமே வியந்து பார்க்காட்டும் உன்னத ராஜயோகத்தை, கோடீஸ்வர தன யோகத்தை சிம்மராசினர் இந்த 2.5 வருட காலங்களை பெறப்போவது நிதர்சனமான உண்மை. பிரியமான சகோதர சகோதரர்களே, அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டவங்க. அவருடைய 10வது பார்வை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ மனையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள்நாளும் குழந்தைகளின் அருள் கடாட்சத்தினாலும் ஏன் தெய்வத்தின் அனுக்கிரகத்தினாலும் உங்களுக்கு மிகப்பெரிய பதவியோகமும் ராஜாங்க பதவியும் கிடைக்கப் போகின்றன. சிலருக்கு படிப்பில் மாணாக்கர்களுக்கு மிகப்பெரிய அரசாங்க வேலை கிடைத்து அவர்கள் ஆளே அசரும்படி மிகப்பெரிய ராஜயோகத்தை மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை 2.5 வருட காலங்களை பெறப்போவது திண்ணம். இதை மனதில் ஏற்படக்கூடியது ஒவ்வொரு நாளும் உங்களுடைய எண்ணம். பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் இந்த 2.5 வருட காலங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் டேர்னிங் பாயிண்ட், ஒரு திருப்பு முனையின் ஆண்டு இந்த 2025. இந்த இடத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து சுகம், பதவி யோகம், செல்வாக்கு யோகம், ஏன் புகழ் யோகம் எல்லாமே படிப்படியாக கிடைத்து பல தலைமுறைக்கும் நீங்கள் ஆளே அசத்தும்படி ராஜ மரியாதையுடன் வாழ வருவது நிதர்சனமான உண்மை. இனிமேதான் உங்களுக்கு வாழ்க்கையில் உயர்வு என்ற உயர்ந்த ஸ்தானம் காத்து கொண்டிருக்கிறது. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும் என்று நீங்கள் மாற்று குறையாத மன்னவன் போல வரக்கூடிய ராஜயோகத்தையும் பதவி யோகத்தையும் ஏன் அரசாங்க ராஜயோகத்தையும் பெறப்போது தினம். பிரியமான சகோதரர்களே, இன்னும் உங்கள் யோகம் விருத்தியடைய திருநள்ளாறு கஷேத்திரம் வருகின்ற சனிக்கிழமை சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் இந்த வருடத்துக்குள் 6 முறை திருநள்ளாறு சேத்திரம் சென்று சனீஸ்வர பகவானை வழிபட்டு 17 கருங்கோலை மலர்களை அலங்கரித்து அங்குள்ள நலத்திருத்தத்தை நீராடி அங்குள்ள திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் ஏன் உடல் இழந்தவர்களுக்கு உடல் ஊனமுற்றவர்களுக்கும் உங்களால் முடிந்த பொருளாதார உதவிகளை செய்து அவர்களுக்கு நல்ல காரியங்களை செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எண்ணம் போல் நடத்ததை நிறைவேறி இன்னும் அடுத்த நிலைக்கு நீங்கள் செல்லக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். அந்த வகையில் நீங்கள் மிகப்பெரிய ராஜயோகத்தை பெறுவது திண்ணம். இந்த 2.5 வருட காலங்களை பல தலைமுறைக்கு தேவையான சுத்த செய்து சேர்த்து ஊரே அசத்துப்படி ராஜயோகத்தில் வாழப்போவது சிம்மராசினர். உண்மை, உண்மை, உண்மை.